நம்ம என்ன ஊருக்கு வந்துருக்கோம்? திருவண்ணாமலை போகிற வழி.
பேர் வேறு மறந்துச்சப்பா.
என்ன ஊரு?
அது என்னமோ ஒரு ஃப்ரூட்ஸ் பேருவாப்பா. மலை பேர்.
மடவாப்பாளையம்.
ஆ?
மடவாப்பாளையம்.
ஆ, மடவாப்பாளையம் வந்துருக்கோம்.
Very very good. கிண்டு வா, கிண்டு வா, கிண்டு வாப்பா, கிண்டு. உஷா, உஷா, இதில் ஊற்று, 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 இதில் ஊற்று. எது, எது, எது? ஊற்று. ஒன்று ஒன்று அடி, ஒரு ஒரு அடி. நீ அரிசி வாரு போ. பாரு பாரு, பாரு பாரு, கரெக்டாக தாங்க. நீ அரிசி கொடு. ஏய், ரெண்டு பேர் அரிசி கொடு. கொட்டு கொட்டு, அரிசி கொட்டுங்க. தூக்கி கொட்டு உஷா. என்ன ஊரா? அனல் செம்மையா இருக்குல்ல?
ப்ரோ, வேடிக்கை
சைக்கிள் தான் அரிசை கொட்டுறான். வரல. என்ன ஊருக்கு வந்திருக்கோம்? திருவண்ணாமலைடா, முட்லூரா.
திருவண்ணாமலை வந்திருக்கோம் எல்லாம்.
போடவா?
கிண்டிடலாம். சின்ன சட்டிக்காரங்களுக்கு தான் வேலை இருக்குது. பண்டாரி போகிறாரு.
சாதம் விட்டா அரை மணி நேரம் ஆகுது. ஆ அப்படிங்க மாஸ்டர். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, திறந்து அங்கே அங்கே இதில் போட்டுறீங்க, அங்கே போங்க, அந்த சரியாக போடுங்க. அவ்வளோதான். நெய் எங்கப்பா? இது அப்படிப்பா. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் அல்லாஹ் அக்பர்.
ஒன்று எடுக்கணுமாண்ணா? எத்தனைண்ணா போதுமா?
சாப்பாடு போட்டுண்ணா.
வேன் அங்கே இருக்க ஸ்டேஷனில் வைக்கிது வேனு. ஆ.